ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம இன்ஷாட்டில் உள்ள ஆறு அட்வான்ஸ்டு ஃபீச்சரை தான் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எடிட்டிங் பண்ணுறதுக்கு, வீடியோவை அப்லோட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க அந்த என்னான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். INSHOt app உங்களுக்கு அது ஃப்ரீ தான். உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு மோஷன் ட்ராக்கிங் பார்ப்போம். மோஷன் ட்ராக்கிங் எப்படின்னா, உங்களுக்கு நம்ம ஃபர்தராக உங்களுக்கு ஒரு வீடியோவில் ப்ளர் வச்சோம்னா அது ப்ளர் இருக்கும். நீங்கள் மூவ்மெண்ட் பண்ணும்போது அது அதே இடத்துல தான் இருக்கும், உங்களுக்கு கூடயே வராது. இந்த பாருங்கள், இப்போ மோஷனில் வந்து நம்ம கூடயே வரும் மோஷன் ட்ராக்கிங்கில் பாருங்கள். இது இல்லாமல் நம்ம டெக்ஸ்ட் வச்சுக்கலாம். இது எப்படி பார்க்குறதுன்னு நம்ம முன்னாடி பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு INSHOt app போய்க்கலாம். கிளிக் பண்ணிக்கங்க. அது வீடியோன்னு இருக்கு பாருங்கள், வீடியோ கிளிக் பண்ணிக்கங்க. அடுத்தது நியூன்னு இருக்குது, நியூவை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ இதுலேருந்து ஒரு வீடியோ செலக்ட் பண்ணிப்போம். வந்துடுச்சு. இதில் டெஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, டெக்ஸ்ட்டுன்ட்டு அந்த டெக்ஸ்ட்டு இது பண்ணிக்கிங்க, கிளிக் பண்ணிக்கிங்க. டெக்ஸ்ட்டுக்கு உள்ளே போயிட்டிங்கன்னா டீட்டெயில்னு இருக்கும் பாருங்கள், நாலாவதாக டீட்டெயில்னு இருக்கும். அந்த டீட்டெயில் கிளிக் பண்ணிக்கிங்க. இதில் வந்து நாலு ஆப்ஷன் இருக்கும் ப்ளரு. அது நாலில் உங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கலாம். நான் ஃபேஸில் எங்கே வேணாலும் வைக்கலாம். நீங்கள் நான் ஃபேஸில் வைக்கிறேன். ஓகே பண்ணிப்போம். இப்போ இது ஸ்டார்டிங்கில் மட்டும் வேணுமா இல்லை ஃபுல்லாகவே வேணுமான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. ஃபுல்லாக வேணும்னா இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோ எண்டுன்னு இருக்கும், அதை ஃபுல் பண்ணிக்கிங்க. இப்போ மேலே உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே ஸ்கிப் பண்ணுங்கள். வந்தீங்கன்னா ட்ராக்கிங்னு பாருங்கள், ட்ராக்கிங்கை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும் உங்களுக்கு. ஒன்று வந்து அந்த ஃபேஸை விட்டு தள்ளி இருக்கணுமா இல்லை உங்களுக்கு ஃபேஸ்லேயே இருக்கணுமான்னு கேட்கும். நான் ஃபேஸ்லேயே இருக்கிறதுக்கு நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கொஞ்ச நேரம் ப்ராசஸ் ஆகும்.
இப்போ பாருங்கள், ப்ளே பண்ணி காம் பாருங்கள். இதேமாரி உங்களுக்கு டெஸ்ட் வைக்க முடியும். அடுத்து இதுமாரி டூரல் வைக்க முடியும், டூரல். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கட் அவுட். கட் அவுட்டில் உங்களுக்கு நிறைய சிஸ்டம் உண்டு. ஒரு வீடியோவுக்கு பின்னாடி நம்ம ஒரு வீடியோ வைக்கிறது. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வச்சிங்கன்னா ஃப்ரண்ட்டில் தான் வரும். இப்போ அந்த கட் அவுட் மூலியமாக வந்து நம்மளுக்கு வீடியோவுக்கு பின்னாடிக்கு தெரியும் உங்களுக்கு. அது எப்படின்ட்டு நம்ம கொஞ்சம் பார்ப்போம் வாங்க.
இப்போ ஒரு வீடியோ அப்லோடு பண்ணி வச்சுப்போம். அப்லோட் பண்ணி வச்சுட்டு மேலே பிஐபின்னு இருக்கு பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோம்னா ஒரு வீடியோ செலக்ட் பண்ணிங்க. நான் ஒரு ஷார்ட் வீடியோ செலக்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஷார்ட் வீடியோவை நம்ம ஃப்ரேமில் கொண்டு வந்து வச்சுப்போம். சைடில் வச்சுக்கிட்டு அடுத்தது நம்ம அதே பிஐபியை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு ஏற்கனவே நம்ம வீடியோ வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அப்லோட் பண்ணுங்க. அதே வீடியோ கிளிக் பண்ணிவிட்டு அந்த வீடியோ கிளிக் பண்ணி ரைட் ஹேண்ட் சைடு ஃபோல்ட் பண்ணிங்கன்னா நம்ம கட் அவுட்னு இருக்கும் பாருங்கள். கட் அவுட்டை கிளிக் பண்ணிக்கிங்க. கட் அவுட்டை கிளிக் பண்ணி இந்த ஆப்ஷனை உங்களுக்கு கிளிக் பண்ணிக்கிங்க. எவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள் பேக்ரவுண்டில். இதேமாரி நீங்களும் செஞ்சீங்க. மூணாவது கீ ஃப்ரேம். கீ ஃப்ரேம் என்பது உங்களுக்கு ஒரு அனிமேஷன் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகணும் எங்கே எண்ட் ஆகணும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். இதேமாரி உங்களுக்கு ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி போகிறதுக்கு நம்ம செ செட் பண்ணலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணிக்குவோம். அப்லோட் பண்ணிவிட்டு ஸ்டிக்கர்னு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கங்க. அடுத்தது மீண்டும் ஸ்டிக்கர்னு ஒன்று இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கங்க. உள்ளே போனீங்கன்னா அனிமேஷன் நிறையா இருக்கும். அதில் நீங்கள் எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து என்னோடய சேனலோட லோ லோகோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். அது ஃப்ரேமில் ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் வச்சுப்போம். ஸ்டார்டிங்கில் வச்சுட்டு ஓகே பண்ணிக்கிங்க. ஓகே பண்ணிட்டு இந்த ஏரோ மார்க் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோ எண்டுன்னு கேட்கும். அதை ஃபுல்லாக வச்சுக்கிங்க. வச்சுட்டு இந்த கர்சரை வந்து ஸ்டார்டிங்கில் வச்சு இந்த கீ ஃப்ரேம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு கீ ஃப்ரேம் ஓப்பன் ஆகிடும். அதே கர்சரை கொண்டு வந்து அப்படியே தள்ளி வீடியோட எண்டில் வச்சிங்க. எண்டில் வச்சுட்டு இந்த ஃப்ரேம் இருக்குது பார்த்தீங்களா, இதை லைட்டாக அப்படியே லாஸ்ட்டுக்கு தள்ளிட்டு போங்க. லோகோ லாஸ்ட்டுக்கு கொண்டு போயிட்டு நீங்கள் எந்த அனிமேஷன் வைக்கிறீங்களோ அதை அதேமாரி தள்ளிட்டு போய் லாஸ்ட்டில் வச்சு ஓகே கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ எக்ஸலண்ட்டாக மூவ் ஆகுது பாருங்கள். பார்க்குறதுக்கே பா சூப்பராக இருக்கும். நீங்கள் இதேமாரி லோகோ வைக்கலாம், உங்களுக்கு அனிமேஷன் வைக்கலாம், இல்லை டெக்ஸ்ட் வைக்கலாம். உங்கள் சேனலோட பேரை வச்சு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் டெக்ஸ்ட் வச்சு அப்படியே மூவ்மெண்ட் பண்ணலாம். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நெ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மாஸ்க்கு. இதை வச்சு நம்ம டபுள் ஆக்ட் கொடுக்கலாம். அடுத்தது இதே மாதிரி உங்களுக்கு ட்ரான்ஸ்லேஷன் கொடுக்கலாம். இதில் நம்ம ஸ்க்ரீனில் வந்து நம்மளோட ஃபேஸை வச்சு கொடுக்கலாம். இதை எப்படி பண்ணலான்னு இப்போ பார்ப்போம் வாங்க.
ஏற்கனவே ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை அப்லோட் பண்ணிக்கங்க. அப்லோட் பண்ணிட்டு மேலே ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக ஸ்கொயர் பண்ணுங்கள். பிஐபின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கங்க. ஒரு வீடியோ கிளிக் பண்ணிக்கங்க.
லைட்டாக ஆப்ஷனை ரைட் ஹேண்ட் சைடு ஸ்வைப் பண்ணிங்கன்னா மாஸ்க்னு ஒன்று இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஸ்கொயர் டைப்பில், ரவுண்ட் ஆஃப் ஷேப்டு, ஹார்டின்னு இதேமாரி நிறையா இருக்கும். அதில் உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கிங்க. ஓகே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும்.
இப்போ பண்ண வீடியோ இதேமாரி தான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கும். நல்லா தெளிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு.